அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் திருக்குர்ஆனில் கூறுகிறான், நல்ல சொற்கள் தூய்மையான மரத்தை போன்றவை. அதன் வேர்கள் பூமியில் ஆழமாக பதிந்துள்ளன. அதன் கிளைகள் வானத்தில் உயர்ந்துள்ளன. அது தன் இறைவனின் கட்டளையின்படி எல்லா நேரங்களிலும் தன் கனிகள். மனிதர்கள் சிந்தித்து பார்ப்பதற்காக அல்லாஹ் உதாரணங்களை விளக்குகிறான். சூரா இப்ராஹீம் வசனம் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நல்ல சொற்களும் ஒரு தர்மமே. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவரிடம் பேசிக் கொண்டிருந்த போது அந்த நபர் மிகவும் கவலையாக இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடம் சில நல்ல வார்த்தைகளை சொன்னார்கள். அந்த வார்த்தைகளை அந்த நபருக்கு மிகுந்த ஆறுதலை கொடுத்தன. அவருடைய கவலை சற்று நீங்கியது. மற்றொரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு உபதேசம் செய்யும் போது எப்போதும் மென்மையான அன்பான வார்த்தைகளை பயன்படுத்தினார்கள். அவருடைய சொற்கள் கேட்பவர்களின் உள்ளத்தை தொட்டன. இந்த Quran இன் வசனமும் ஹதீஸும் நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், நாம் பேசும் ஒவ்வொரு சொல்லும் முக்கியமானது. நல்ல வார்த்தைகள் ஒரு தூய்மையான மரத்தை போல மற்றவர்களுக்கு நன்மையையும் ஆறுதலையும் கொடுக்கும். அது ஒரு தர்மத்தை போன்றது. நாம் பேசும் கெட்ட வார்த்தைகள் மற்றவர்களுக்கு வேதனையையும் தீங்கையும் விளைவிக்கும். எனவே அன்பான சகோதர சகோதரிகளே, எப்போதும் நல்ல பயனுள்ள வார்த்தைகள் மட்டுமே பேச முயற்சிப்போம். நம்முடைய சொற்களால் மற்றவர்களுக்கு ஆறுதல் அளிப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அல்லாஹ் இன்னொரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.